கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் இருக்கிறது. இந்த நல்ல காலை வேளையில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்படவும் மாட்டாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். உங்கள் வாழ்க்கையில் கொடுமை உங்கள் தேசத்தில், அழிவும் நாசமும் உங்கள் எல்லைகளில் கேட்கக்கூடாது. அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய எல்லைகளை நமக்கு பாதுகாப்பாக இருக்கிற மதில்கள் போன்ற காரியங்களிலே ரட்சிப்பை பிரசித்தப்படுத்த வேண்டும். நம் வாசல்களை, நம்ம எல்லைகளில் எங்கும் இருக்கிற வாசல்களை, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற வாசல்கள், நம்முடைய குடும்பத்தின் வாசல்கள், வீட்டின் வாசல்கள், அலுவலக ஸ்தலத்தின் வாசல்கள், ஊழிய ஸ்தலத்தின் வாசல்கள், இவை எல்லாவற்றிலும் துதிகள் இருக்க வேண்டும். நம் வாசல்கள் எல்லாமே துதியினாய் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில், நம்ம எல்லையில், நம்ம சபையில், நம்ம தேசத்தில், நம்ம சமுதாயத்தில் அழிவும் நாசமும் வரவே கூடாது. அதற்கு நம் மதில்களை ரட்சிப்பு எப்பொழுதும் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அல்லது நமக்கு அரணாக இருக்கக்கூடிய அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய காரியங்களிலே தேவனுடைய ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிற காரியங்கள் இருக்க வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் எங்கு வந்தாலும் தேவனுடைய ரட்சிப்பை மாத்திரமே நாம் அறிவிக்கிறவர்களாக, பேசுகிறவர்களாக, செயல்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய வாசல்கள், நம்முடைய வாழ்க்கையில் நுழையிற என்ட்ரன்ஸ், நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் நுழையிற மனம், என்ட்ரன்ஸ் மனம், மனசு, நம்ம குடும்பத்தில், நம்ம வீட்டில் இருக்கிறவர்கள், நம்முடைய சபையில் இருக்கிற எல்லா ஜனங்கள், நம்முடைய வேலை ஸ்தலத்தில் நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய மக்கள், அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய செயல்பாடுகள், நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் அறிக்க வேண்டிய அறிவிக்க வேண்டியது கர்த்தருடைய துதி. இது செய்தால் நம்ம கொடுமையும் அழிவும் நாசமும் நம்ம எல்லைகளில் காதில் கூட கேட்க மாட்டோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ரட்சிப்பையும் துதியும் பிரசித்தப்படுத்துவோம், செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.